இந்த மதுரை இயற்கை சந்தையில வந்து வள்ளுவர் உடைய பொருட்கள்ல நிறைய மரபு ரக அரிசிகள், சிறுதானியங்கள் நிறைய இருக்கு. அதே போல இங்க பாத்தீங்கன்னா உளுந்து, இது வந்து நம்ம ஆர்கானிக் ஃபார்மர்ஸ்லேருந்து வாங்குறோம். ஆஹ் இது நம்ம ஃபார்மர்ஸ் டைரெக்டாக கொண்டு வந்து நம்மகிட்ட வந்து நம்ம மூலமா கொடுக்குறது. இது பார்த்தீங்கன்னா துவ துவரை இருக்கு. இதுல நார்மலான துவரை நம்ம உடச்சு சாப்பிட்ற மாதிரியான இது இருக்கு. இது ஆர்கானிக்கா பண்றது மானாவாரியா. அதே போல மண் கட்டின துவரைன்னு இருக்கு. அது ரொம்ப நல்ல ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, மண்ணில் கட்டி செம்மண்ணில் கட்டி நல்லா காய வச்சு உடச்சு கொடுப்பாங்க. கரூர்ல நம்ம ஃபார்மர் நண்பர்கள் பண்றாங்க, அவங்ககிட்ட வந்து அதை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அதே போல நவரான்னு சொல்லி இது ஒரு ட்ரெடிஷ்னல் வெரைட்டி. இது ஒரு ரெட் ரைஸ்ல நல்ல வெரைட்டி, நல்லா ஃபைப்ரஸா இருக்கும். அதே போல இங்க கிச்சிலி சம்பா இருக்கிற நம்ம அரிசி ரகங்கள்லயே வந்து கிச்சிலி சம்பா தான் ரொம்ப பழமையான ரகம். ஆத்தூர் கிச்சிலி சம்பான்னு சொல்லுவோம். இந்த ரகத்துல இருந்து தான் நிறைய ஒட்டுகள் எடுத்து இன்னைக்கு பல நூறு வகையான ஒட்டரிசியை பண்றாங்கன்னா இதுதான் தாய் வித்து. ஏன்னா அவ்வளவு ட்ரெடிஷ்னல் வெரைட்டில ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அரிசியில கிச்சிலி சம்பா முக்கியமா இருக்கும். அதே போல காட்டியானம் இருக்கலே ரொம்ப நல்ல உயரமா வளரக்கூடிய நெல் ரகங்கள்ல நல்ல ஆறு அடி ஏழு அடி த- வளரும் காட்டியானம். தாள் அவ்வளவு பெருசா இருக்கும் நெல் ரகம். அதே போல காளான் நமக்கு இது வந்து பிரியாணி அரிசி சாப்பிட்றதுக்கு, அப்புறம் இந்த வாசனையா நம்ம ஏதாவது சமைக்கிறோம், காளான் பிரியாணி மாதிரியோ வெஜிடபிள் பிரியாணி மாதிரியோ பண்றதுக்கு இது நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கிற வெரைட்டியில ஒண்ணு. அதே போல மாப்பிள்ளை சம்பா நம்ம ட்ரெடிஷ்னல் வெரைட்டி. இப்போ அதை பத்தி நிறைய நம்ம பேசி கருப்பு கவுனி, நம்ம கா கருடன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, மணி சம்பா, அப்புறம் கிச்சிலி சம்பா, இது மாதிரி மில்லட்ஸும் இருக்கு. ச- வரகு, சாம, தன, குதிரைவாளின்னு நல்லா நம்ம ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸும் மக்களுக்கு ரொம்ப நார்மலா ரயிலே கொடுத்துட்டு இருக்கிறோம். நல்ல விருப்பமா மக்கள் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க மதுரை இயற்கை சந்தையில. இப்போ நாளுக்கு நாள் இந்த சந்தை இன்னும் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கு மக்களோட ஆதரவோட.